السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولقد نصركم الله ببدر وأنتم أذلة فاتقوا الله لعلكم تشكرون. صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலகத்தர் பெருமானார் முஹம்மதே முஸ்தபா அஹமதே முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவற்றை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹ்மத் என்னும் கிருபை என்றென்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நடிகார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் சுபஹானஹு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தின் பத்ர் சஹாபாக்கள் என்று சொல்லக்கூடிய இரவிலே பிறை 17 தராவீகை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். பிறை 17 என்ற தராவீகை யார் நிறைவு செய்கிறாரோ அவருக்குரிய நன்மைகளை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவரிடத்திலே சொல்லும் பொழுது, யுஅதி மிஸ்ல சௌபில் சவாபில் அம்பியா, நபிமார்களுக்கு என்ன கூலி கொடுக்கப்படுமோ அதை போன்றது ஒரு கூலி பிறை 17 என்ற தராவீகை நிறைவு செய்யக்கூடியவர் கொடுக்கப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொன்னார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதே போன்ற கூலியை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு புனிதமிக்க ஒரு இரவிலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். மிக முக்கியமான ஒரு இரவு இது. இஸ்லாத்தினுடைய வரலாற்றிலேயே முதல் முதலாக நடந்த போர், அதுவும் திட்டமிட்டு நடந்த போர் அல்ல, யதார்த்தமாக திடீரென்று போர் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டதின் காரணமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அந்த போரை பத்ர் என்று சொல்லக்கூடிய இடத்திலே அது நடந்ததின் காரணமாக அந்த போருக்கு பத்ர் போர் என்பதாக பெயர் வந்தது. இது உருவாகக்கூடிய காரணம் என்னன்னு சொன்னால், சுருக்கமாக நான் சொல்றேன். மக்கத்து குறைஷிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படியாச்சும் நம்ம பழி வாங்கணும் அப்படிங்கிற அந்த நோக்கத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களை நோக்கி படையெடுத்து வருகிறார்கள், ரசூலுல்லாஹ் சண்டை போட வர்றாங்க அப்படின்ட்டு மக்காவில இருக்கக்கூடிய முஷ்ரிக்குகள், மக்கத்தில் இருக்கக்கூடிய முனாஃபிக்குகள் எல்லாம் சேர்ந்து மக்காவாசிகளை கிளப்பி விட்டாங்க. இது மாதிரி ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, மதினாவிலிருந்து உங்களை படையெடுத்து வர்றாங்க, உங்கள்கிட்ட போர் செய்வதற்காக வர்றாங்க அப்படின்னு ஒரு பொய் பிரச்சாரம் செஞ்சிட்டாங்க. உடனே மக்காவில் இருக்கக்கூடிய அந்த பெரும் பெரும் தலைவர்கள், உமையத் இப்னு கலஃப், அபூ ஜஹ்லு, இது போன்ற பெரும் பெரும் தலைவர்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, நம்ம அவங்களை எதிர்த்து என்ன செய்யணும், போரிடணும். அப்போ போருக்குண்டான அந்த தயாரிப்புகள் நமக்கு வேணும், போருக்குண்டான ஆயுதங்கள் நமக்கு வேணும். எனவே ஒரு படையை என்ன செய்வோம், ஒரு குழுவை அனுப்பி ஷாம் தேசத்திற்கு அனுப்பி என்ன செய்வோம், எல்லா பொருட்களை வித்துட்டு வரக்கூடிய அந்த காசுகளை வைத்து போருக்குண்டான பொருட்களை வாங்கிடுவோம் அப்படின்ட்டு என்ன செஞ்சாங்க அபூ சுஃபியான். அப்ப அபூ சுஃபியான் வந்து இஸ்லாத்துக்கு வரல. அப்ப அபூ சுஃபியான் அவர்களுடைய தலைமையில ஒரு குழுவை அமைத்து மக்கத்து முஷ்ரிக்குகள் என்ன செய்யறாங்க, அவங்கள ஷாம் தேசத்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, வரக்கூடிய அவங்க போயிட்டு திரும்ப வரக்கூடிய அந்த கூட்டத்தை என்ன செய்யணும், நம்ம தடுத்து நிறுத்தணும். சண்டைக்காக வரல, அந்த போயிருக்கிற அந்த வியாபாரத்துக்கு போயிருக்கிற அந்த கூட்டத்தை வரும்போது என்ன செஞ்சணும், அவங்கள தடுத்து நிறுத்தி அவங்க இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் என்ன செய்யணும், நம்ம பறிச்சிட்டோம்னு சொன்னா அவங்களால என்ன செய்ய முடியாது, போர் செய்ய முடியாது அப்படிங்கிற எண்ணத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, 313 சஹாபாக்கள் கொண்ட அந்த குழுவை அழைச்சிக்கிட்டு அந்த பத்ருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. அபூ சுஃபியான் ரொம்ப திறமைசாலி, ரொம்ப அறிவாளி. அவர் போகும் பொழுது ஒரு ரூட்டு வழியா போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வரும்போது வேற ரூட்டு வழியா வந்தார். போகும்போது ஒரு ரூட்ல போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வரும்போது வேற ரூட்ல வந்தார். ரசூலுல்லாவுக்கு தெரியாது அப்படின்ட்டு. ஆனா அல்லாஹ் காட்டி கொடுத்துட்டான், இவங்க வந்து அந்த ரூட்ல தான் வர்றாங்க அப்படின்ட்டு. உடனே ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, ஒரு சில சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்கன்னா அந்த ரூட்ல கொஞ்சம் பேரையும் இந்த ரூட்ல கொஞ்சம் பேரையும் போட்டு வச்சாங்க. அப்படி அந்த சூழ்நிலையில என்ன செய்ய வேண்டியதுன்னு சொன்னா, அவங்களுக்கு இவங்களுக்கு மத்தியில சண்டை என்ன செஞ்சிருச்சு, ரொம்ப வீரியமானதற்கு பின்னால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இது முதல் நாள் நடக்குது, அதாவது பிறை 14 நடக்குது இந்த சம்பவம். மறுநாள் இரவு நபிகள் நாயகம் அதாவது போர் பிரகடனம் செய்யணும் அப்படின்னு சொன்னா முன்கூட்டி என்ன செய்வாங்க, சொல்லிட்டு தான் போர் செய்வாங்க. மறுநாள் காலையில போர் செய்ய வேண்டியது இருக்குது. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இரவுல, அதாவது இன்னைக்கு 17வது இரவுல ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, துவா செஞ்சாங்க. துவா செஞ்சுட்டு மறுநாள் காலையில அவங்க என்ன செய்யறாங்க, போருக்காக எல்லாம் தயாராக இருக்கிறாங்க. அப்ப அந்த குழு என்ன செய்யுது, போயிட்டு திரும்ப ரிட்டர்ன் வரும் பொழுது அவங்கள தடுத்து நிறுத்தி நம்ம பொருளை கைப்பற்றிடுவோம், கைப்பற்றிட்டோம்னு சொன்னா நம்ம போர் செய்ய வேண்டிய அவசியம் வராது அப்படின்னு என்ன செஞ்சாங்க ரசூலுல்லாஹ். இந்த எண்ணத்துல தான் போனாங்க. ஆனா எதிரிகள் வந்த படை அவங்க கொஞ்சம் பேர் தான். ஆனா மக்கத்து முஷ்ரிக்குகள் என்ன செஞ்சாங்க, சுத்தி வளைச்சிட்டாங்க. அவங்க கிட்டத்தட்ட 1000 பேர், 2 மடங்கு கூட.
உடனே அல்லாஹ் என்ன செஞ்சாங்கன்னா ரசூலுல்லாஹ்வுடைய துவாவை ஏற்றுக்கொண்டு மலக்குகள் மூலமாக என்ன செஞ்சான், உதவி செஞ்சான். அதை குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், வலகத நஸரக்குமுல்லாஹு பத்ரி வ அன்தும் அதில்லா. நீங்க ரொம்ப பலகீனமாக இருந்தீங்க, வெறும் 313 சஹாபாக்கள் தான் நீங்க இருந்தீங்க. அதுவும் உங்கள்கிட்ட வந்து அதிகமான ஆயுதங்கள் கிடையாது, குதிரைகள் கிடையாது, ஒட்டகங்கள் கிடையாது, ரொம்ப பலகீனமா இருந்தீங்க. அந்த நேரத்தை நாங்கள் என்ன செய்யோம், உங்களுக்கு நாம் அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்தான். ஃபத்தகுல்லாஹ லஅல்லகும் தஷ்குரூன், ஏன் நீங்கள் நன்றி உள்ளவர்களாக நீங்க ஆகணும் என்பதற்காக. அப்ப இந்த நிலைமையில தான் என்ன ஆச்சுன்னு சொன்னா இந்த பத்ரு போருங்கிறது உருவாச்சு. அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பத்ரு போரை வந்து ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு ரமலானுடைய நோன்பு கடமையாக்கப்பட்டுச்சு. அந்த ரமலான் நோன்பு கடமையாக்கப்பட்ட அந்த வருஷம் பிறை 17 அன்று தான் இந்த பத்ரு போர் நடைபெற்றது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அந்த பத்ரு போர்ல கலந்து கொண்டவங்க முஹாஜிரின்கள்ல 76 பேர், அன்சாரிகள்ல 237 பேர், மொத்தம் 313 சஹாபாக்கள் அந்த போர்ல என்ன செஞ்சாங்க, கலந்துகிட்டாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த கூட்டத்துக்கு என்ன செஞ்சான், மலக்குகள் மூலமாக அவங்க என்ன செஞ்சான், உதவி செஞ்சான். எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, சஹாபாக்கள் வாளை உருவி அவனை வெட்ட போறாங்க, வெட்ட போறாங்க, அவன் தலை தனியா போகுது. இதை சொன்ன மலக்குகள் என்ன செய்யறாங்க, வெட்டாங்க. சஹாபாக்களே அறிவிக்கிறாங்க, அந்த போர் நாங்கள் செய்யும் பொழுது வாளை எடுத்து நாங்கள் வெட்டவே இல்லை, ஆட்டோமேட்டிக்காக அவனுடைய தலை கீழே உழுவுது. அப்ப நாங்கள் பார்த்தோம், பச்சை கலர்ல தலப்பாகைகளை கட்டிக்கொண்டு மலக்குகளை நாங்கள் பார்த்தோம் சொன்ன சில சஹாபாக்கள் என்ன செய்றாங்க, பத்ரு சஹாபாக்கள் சில ஹதீசுகள்ல அறிவிப்பு செய்யறாங்க. மலக்குகளை நேரடியாக பார்த்தாங்கன்னா, நேரடியான உதவியை பார்த்தாங்க சஹாபாக்கள். நம்ம அல்லாஹ்வுக்காக வேண்டியே நம்ம என்ன செஞ்சோம், நம்ம களத்துல இறங்கிட்டோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ்வோட உதவியை நம்ம நேரடியாக பார்க்கலாம். அதே போன்று இந்த சஹாபாக்களுக்கு தனிப்பட்ட சிறப்புகள் இருக்கு. பொதுவாகவே எல்லா நபிமார்களுடைய உயிரையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இஸ்ராயில் என்று சொல்லக்கூடிய அந்த மலக்கின் மூலமாக தான் கைப்பற்றுவோம். ஆனா பத்ர் சஹாபாக்களுடைய உயிரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனே நேரடியாக கைப்பற்றினான். இந்த ஒரு சிறப்பு. ரெண்டாவது சிறப்பு என்ன சொன்னா, மற்ற நபிமார்கள் வந்து வஃபாத் ஆயிட்டாங்கன்னு சொன்னா அவங்களை குளிப்பாட்டி என்ன செய்யப்படும், அவங்கள அடக்கம் செய்யப்படும். ஆனா பத்ர் சஹாபாக்கள் ஷஹீதுகள் அப்படி அல்ல. அவங்க என்ன செய்வாங்க, குளிப்பாட்டெல்லாம் மாட்டாங்க. எப்படி அந்த இரத்த கரையோடு இருக்கிறாங்களோ அப்படியே அவங்களை அடக்கம் பண்ணிடுவாங்க. மூன்றாவது என்னன்னு சொன்னாங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கஃன் துணி இருக்கு பாருங்க, மற்ற நபிமார்களுக்கு கஃனிட்டு அடக்கம் செய்யப்படும். ஆனா ஷஹீதானவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கஃன் துணிலாம் கிடையாது. எந்த ஆடையில இருக்கிறாங்களோ அந்த ஆடையோட அந்த இரத்த கரையோட அப்படியே அடக்கம் பண்ணிடுவாங்க. இந்த சிறப்பு அவங்களுக்கு உண்டு. அடுத்து நான்காவதாக சொல்றாங்க, நபிமார்களோடு மறந்து விட்டால், நபிமார்கள் வந்து மூத்தாயிட்டாங்கன்னு சொன்னா முடிஞ்சிருச்சு, அவ்வளவுதான். பிறகு என்ன செய்ய மாட்டாங்க, அவங்க எந்திரிச்சுலாம் வரமாட்டாங்க. ஆனா யாரு ஷஹீதாக ஆயிட்டாங்களோ அவங்க அல்லாஹ்வுடைய பாதையில ஷஹீதாக ஆனவங்க, அவங்க மூத்தாயிட்டாங்கன்னு நீங்க சொல்லாதீங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்க அவங்க மூத்தாயிட்டாங்கன்னு சொல்லாதீங்க. அல்லாஹ் அவர்களை உயிரோட தான் வச்சிருக்கிறான்.
நீங்க ஹஜ்ஜுக்கோ அல்லது உம்ராக்கோ நீங்க போனீங்கன்னு சொன்னா, அதாவது உஹது மலை இருக்குல்ல, உஹது மலையில அங்க ஒரு போர் நடந்துச்சு, உஹது யுத்தம். அதுக்கு அந்த இடத்துல நடந்ததுனால உஹது யுத்தம் அதுக்கு பேர், கசுவத்தே உஹதுன்னு பேர் அது. அந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு சஹாபியினுடைய அந்த ரத்த துளியை நீங்க பார்க்கலாம். அந்த இடத்த மட்டும் என்ன செய்வாங்க சொன்னா வேலி போட்டு அடைச்சி வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல இன்னும் என்ன செய்யுது, ஈரத்தோட அந்த ரத்த துளி இருக்கு. சஹாபாக்கள் எப்ப அந்த போர் செஞ்சாங்க, செஞ்சு எத்தனை வருஷம் ஆச்சு, 1446 வருஷம் ஆயிடுச்சு. இன்ன வரைக்கும் அந்த ரத்த துளி காயல, அல்ல அப்படியே வச்சிருக்கோம். நேரடியாக நாங்கள் பார்த்தோம். உம்ராவுக்கு போனப்ப நேரடியாக உஹது மலைக்கு போய் அந்த இடத்துல அந்த சஹாபாக்கள் அடங்கி இருக்கக்கூடிய கபர்களையும் பார்த்தோம், அந்த ரத்த துளியையும் பார்த்தோம். ஒன்றும் காயவே இல்லை, ஈரமாகவே இருக்கு. அல்லாஹ் அப்படியே என்ன செஞ்சிருக்கிறான், அந்த சஹாபாக்களுடைய ரத்தத்தை அப்படியே அல்லாஹ் வச்சிருக்கான். இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு தியாகத்தினுடைய அடிப்படை என்ன செய்யலாம், அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்புகளை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்யலாம் சொல்லி காட்டுறான். அதே போல நபிமார்களுக்கு மறுமை நாள்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சிபாரிசு செய்யக்கூடிய அந்த தன்மையை அல்லாஹ் கொடுப்பான். இத்தனை அளவுக்கு நீங்க சிபாரிசு செய்யலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்க, ஒட்டுமொத்த உம்மத்துக்கும் ஷஃபாத்து அவங்க சிபாரிசு செய்வாங்க. அதே மாதிரி ஷஹீதா நாங்க பார்த்தீங்களா பத்ர் சஹாபாக்கள், அவங்க ஒவ்வொரு நாளும் எல்லாருக்குமே என்ன செய்யலாம், அவங்க சிபாரிசு செய்யக்கூடிய அந்த தகுதியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவருக்கு கொடுத்திருக்கான். அல்லாஹ்வுடைய பாதையில ஒரு சிறிது நேரம் நம்ம வந்து சண்டை போடுறது இருக்கு பாருங்க, அல்லாஹ்வுக்காக அல்லாஹ்வுடைய பாதையில ஒரு சிறிது நேரம் நாம் வந்து சண்டையிடுவது, போர் செய்வது என்பது 50 தடவை நஃபிலான ஹஜ்ஜு செய்வதை விட சிறந்தது என்பதாக ஹதீஸில் சொல்லப்பட்டிருக்கு. அதுமாதிரி பத்ர் சஹாபாக்களுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. அது எந்த சஹாபாக்களும் கிடையாது. சஹாபாக்கள் சிறந்தவர்கள், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. பாவமற்றவர்கள், அதுல எந்த சந்தேகமும் கிடையாது. அல்லாஹ் அவங்களை மன்னிச்சுட்டான். ரலியல்லாஹு அன்ஹும் வரதுவான், அல்லாஹ் அவர்களை புரிந்து கொண்டான், அவர்கள் அல்லாஹ்வை புரிந்து கொண்டார்கள். அல்லாஹ் குர்ஆன்ல ஆயத்தை இறக்கிட்டான். அதுக்கு பிறகு அவங்கள பத்தி நம்ம பேசவே கூடாது. அவங்களுக்கென்று ஒரு தனி மதிப்பு இருக்கு, ஒரு மரியாதை இருக்கு. ஆனால் பத்ர் சஹாபாக்களுக்கு மட்டும் தனியா ஒரு அந்தஸ்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்தான். என்ன அந்தஸ்து தெரியுமா? அகமது என்று சொல்லக்கூடிய ஹதீஸ் கிதாப்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பத்ர் யுத்தத்துல யாரு கலந்து கொண்டாங்களோ அந்த பத்ர் சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் தஆலா வந்து சொன்னான், இஅமலு மா ஷி'தும், நீங்க என்ன நாடுறீங்களோ நீங்க செய்து கொள்ளுங்கள், நீங்க என்ன நாடுறீங்களோ நீங்க செஞ்சுக்கலாம். அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், என்ன பாவம் நீங்க செய்ய மாட்டாங்க, பாவம் செய்ய மாட்டாங்க. அப்படி செஞ்சாலும் அல்லாஹ் என்ன செஞ்சிருவானா, மன்னிச்சிருவான். இந்த ஒரு சலுகை எந்த சஹாபாக்களும் கிடையாது. பத்ர் யுத்தத்துல கலந்து கொண்ட சஹாபாக்களுக்கு மட்டும்தான் இப்படிப்பட்ட ஒரு சலுகையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, இந்த ஹதீஸ்ல நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதே போல பத்ர் சஹாபாக்களுடைய பெயர்கள் இன்ஷா அல்லாஹ் இப்பொழுது வாசிக்கப்படும்.
அந்த பத்ர் சஹாபாக்களுடைய பேரை வாசிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த வாசிக்கிறதே மிகப்பெரிய ஒரு பரக்கத்து. அவங்களுடைய பெயரை நம்ம வாசிச்சு நம்முடைய தேவைகள் அல்லாஹ் நம்ம கேட்டுன்னு வைங்கன்னா அல்லாஹ் உடனே என்ன செய்வான், அந்த தேவைகளை கண்டிப்பா நிறைவேற்றுவோம். உடல்நிலை சரியில்லாம போனாங்க ஒரு பெண்மணி. அந்த பெண்மணியினுடைய உடல் இந்த பத்ர் சஹாபாக்களுடைய பொருட்டால் அல்லாஹ் என்ன செஞ்சான், நேரடியாக உதவி செய்து அந்த நோயை நீக்கிறான் என்பதாக சரித்திரத்திலே நாம் பார்க்க முடியும். பைஹக்கி தபரானியில ஒரு ஹதீஸ் வருது, ஒரு நீண்ட சம்பவம். அது யாருன்னு சொன்னா முஹம்மது இப்னு அஃப்ரா என்று சொல்லக்கூடிய சஹாபி. அவங்க பத்ர் யுத்தத்துல கலந்து கொண்டவங்க. அவர்களுடைய மகளார், அந்த பத்ர் யுத்தத்துல கலந்து கொண்ட அவருடைய மகளார் ருபை இப்னு முஅவ்வத், ருபை அப்படின்னு அவன் மகளுக்கு பேர். அவங்க லுஹாவுடைய டைம், அதாவது ஒரு 11:30 மணி அந்த நேரத்துல, அதாவது ஹைலூலா தூக்கம்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு சிறிது நேரம் என்ன செய்யறது, 11:30 மணிக்கு படுத்து ஒரு 12:30 மணிக்கு எந்திரிச்சிடுறது, ஒரு மணி நேரம் அல்லது அரை மணி நேரம். இது மாதிரி தூங்குறதுக்காக என்ன செஞ்சாங்க சொன்னா அவங்க படுத்தாங்க. படுத்த நேரத்துல கருப்பு கலர்ல ஒரு உருவம் அவங்க என்ன செஞ்சுன்னு சொன்னா அவங்க நெஞ்சின் மீது ஏறி அமர்ந்து கொண்டு அவங்கள வந்து அழுத்த ஆரம்பிச்சு. அந்த நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வானத்திலிருந்து என்ன ஒரு மஞ்சள் கலர்ல ஒரு சீட்டு ஒன்று வந்துச்சான். சீட்டு வந்து அந்த கருப்பு உருவத்துக்கு பக்கத்துல வந்து உளுந்த உடனே அந்த சீட்டை எடுத்து அந்த கருப்பு உருவம் என்ன செஞ்சா படுத்திட்டான். அதுல சில வார்த்தைகள் எழுதப்பட்டிருந்துச்சு. என்ன வார்த்தைகள் எழுதப்பட்டிருந்துச்சு அப்படிங்கிறத ஹதீஸ் ஷரீஃப்ல சொல்றாங்க. இது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு அதுல எழுதி, இது உன்னுடைய இறைவன் புறத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு கடிதம். என்னுடைய அடிமையான இந்த பெண்மணியை, அதுவும் பத்ரிலே கலந்து இருக்கக்கூடிய சஹாபியினுடைய மகளை நீ துன்புறுத்துவது இது உனக்கு ஆகுமானதல்ல. எனவே இதை விட்டு நீ என்ன செஞ்சிரு, நீ போயிடு அப்படின்னு என்ன செஞ்சிருச்சு. அந்த மஞ்ச சீட்டுல எழுதியிருந்ததை பார்த்த உடனே அந்த பெண்மணி என்ன செஞ்ச, ஒரு அடி அடிச்சுட்டு அந்த கருப்பு உருவம் போயிட்டான். அதற்கு பிறகு அந்த பெண்மணிக்கு அந்த அடிச்சதனுடைய அந்த வலி மௌத்து வரைக்கும் இருந்துச்சான். அந்த கருப்பு உருவம் அடிச்சதனுடைய அந்த அடியுடைய வலி அவங்க மௌத்து வரைக்கும் இருந்துச்சு. ஆனால் அந்த மௌத்து வரைக்கும் இருந்தாலும் அதனுடைய அசராத், அதனுடைய பிரதிபலிப்புன்னு சொல்லுவாங்கல்ல, அது அவங்களுக்கு இல்லாம போயிடுச்சு. பத்ர் சஹாபாக்களுடைய பெயரின் மூலமாக அவங்களுக்கு என்ன செய்யப்பட்டிருக்குன்னு சொன்னா அவங்களுக்கு முழுமையான ஒரு ஷிஃபா கிடைச்சிருக்குது. அப்ப நாம் நம்முடைய வீடுகள்ல பத்ர் சஹாபாக்களுடைய பெயர்களை நம்ம வாசிச்சோம்னு சொன்னா நமக்கு ரஹ்மத்துகள் கிடைக்கும், நம்முடைய வியாபாரத்துல பரக்கத்துகள் கிடைக்கும், நம்முடைய தேவைகள் நிறைவேற்றப்படும். இந்த மூன்று விதமான பலன்கள் உண்டு. பத்ர் சஹாபாக்களுடைய பெயரை நம்ம எங்க வாசிக்கிறோமோ அந்த இடத்துல ரஹ்மத்துகள் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து கிடைக்கும். நம்முடைய வியாபாரத்துல வந்து நம்முடைய அந்தஸ்துகள் உயர்த்தப்படும், நம்முடைய வியாபாரத்துல பரக்கத்துகள் உண்டாகும், நம்முடைய தேவைகள் நிறைவேற்றப்படும் என்று முஹத்திஸீங்க நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதே போல பத்ருடைய யுத்தம் நடைபெற்ற அந்த இடத்துல பார்த்தோம்னு சொன்னா பத்ரு சஹாபாக்கள் அந்த பகுதியிலே எல்லாம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அவங்க அடக்கமாக இருக்கிறாங்க. அப்ப அந்த பத்ரு போர் நடந்திருக்கக்கூடிய அந்த இடத்துல அந்த பத்ரு சஹாபாக்களுடைய அவங்க நடந்து கொண்ட அந்த போரின் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்னன்னு சொன்னா, முதல் முதலாக எப்பொழுது எதிரிகள் தாக்க வர்றாங்கன்னு தெரிஞ்ச உடனே முதல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ்ட்ட துவா செஞ்சாங்க. இப்ப நமக்கு ஏதேனும் ஒரு துன்பம் வருது, ஏதோ ஒரு கஷ்டம் வருதுன்னா நம்ம முதல்ல என்ன செய்யணும் அப்படிங்கிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுக்குறாங்க. துவா ஓதுனாங்களா, என்ன துவா? அல்லாஹும்ம இன்னா நுஹ்லிகு ஹாதிஹில் சஹாபத்து மின் அஹ்லில் இஸ்லாமி லா தஅபுது ஃபில் அர்து. யா அல்லாஹ், இருக்கக்கூடிய சஹாபாக்கள் கொஞ்சம் பேர் தான், நாளைக்கு நடக்க இருக்கின்ற அந்த பத்ருடைய போர்ல இவங்க வஃபாத் ஆயிட்டாங்க, இவங்க ஷஹீத் ஆயிட்டாங்கன்னு சொன்னா உன்னுடைய கலிமாவை, உன்னுடைய ஏகத்துவத்தை சொல்வதற்கு இந்த பூமியில யாருமே இருக்க மாட்டாங்க என்று இந்த துவாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இரவுல செஞ்சாங்க. மறுநாள் காலையில என்ன செய்யப்பட்டுச்சு, மலக்குமார்கள் மூலமாக அவங்களுக்கு உதவி செய்யப்பட்டுச்சு. அப்ப அல்லாட்ட நம்ம உதவி கேட்டோம், அல்லாட்ட துவா கேட்டோம்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்ய நமக்கு நிச்சயமாக உதவி செய்வான் என்பது இந்த பதில் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு பாடத்தில் ஒன்று. ரெண்டாவது, சஹாபாக்கள் அஞ்சாத நெஞ்சாத சஹாபாக்கள் பயப்படவே மாட்டாங்க. சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப கம்மியான பேர் இருக்கிறாங்க, சஹாபாக்களை பார்க்குறாங்க, ரொம்ப கம்மியான பேர் இருக்கிறாங்க. உடனே சஹாபாக்கள் ரசூலுல்லாஹை பார்க்குறாங்க. பார்த்துட்டு சஹாபாக்கள் சொன்னாங்கன்னா, யார சொல்லலா நீங்க கவலைப்படாதீங்க, மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கூட்டத்தார்கள் பனி இஸ்ராயீலர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்கள மாதிரிலாம் நாங்க இருக்க மாட்டோம், அவங்க மாதிரிலாம் நாங்க இருக்க மாட்டோம். அவங்க எப்படி இருந்தாங்க தெரியுமா? பனி இஸ்ராயேலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து சொன்னாங்க, எதிரிகள் அதாவது ஃபிரௌனுடைய படை தாக்க வருது, தாக்க வரும் பொழுது வாங்கப்பா நம்மளும் சேர்ந்து என்ன செய்வோம், சண்டை போடுவோம் அப்படின்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் யாரை கூப்பிடுறாங்க? தன்னுடைய கூட்டத்தார, வேற பக்கத்துல இருக்கக்கூடிய மாநிலத்தில எல்லாம் கூப்பிடல, தன்னுடைய கூட்டத்தார பனி இஸ்ராயேலரை கூப்பிடுறாங்க. அப்ப அவனை என்ன சொன்னாங்க தெரியுமா? நாங்க இங்கேயே இருக்கிறோம், அந்த ரப்புக காத்திலா இன்னா ஹாஹுனா காயிதுன்ட்டான். நீங்களும் உங்களுடைய ரப்பும் போய் சண்டை போடுங்க, நாங்க இங்கேயே உட்காந்துக்கிறோம்ட்டான். எவ்வளவு பெரிய திமிரு பார்த்தீங்களா? யார்கிட்ட பேசுறா? நபிட்ட, தன்னுடைய நபிட்ட சொன்ன வார்த்தை இது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்னக அந்த ரப்புக காத்திலா, நீயும் கூட ரப்பும் போய் போர் செய்யுங்க, நான் இன்னா காயிதோ, நாங்க இங்கே உட்காந்துக்கிறோம் அப்படின்னா. இதே வார்த்தையை நாங்க சொல்வோம் நீங்க நினைக்கிறீங்களா யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சஹாபாக்கள் கேட்டாங்க. நாங்கள் நின்று போர் செய்யணும்னு சொன்னாங்க சஹாபாக்கள். இதுதான் அவங்களுடைய துணிவு. ரெண்டாவது, எந்த ஒரு காரியத்திலையுமே என்ன செய்யணும், துணிஞ்சு இறங்கணும். அல்லாஹ் மீது தவக்கல் வச்சு நாம துணிஞ்சு இறங்கணும்னு சொன்னா அல்லாஹ் என்ன செய்வான், நமக்கு நிச்சயமாக உதவி செய்வான் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல சொல்றான், நஸ்ரு மினல்லாஹி வ ஃபத்ஹுன் கரீம். அல்லாஹ்வுடைய உதவி என்பது மிகவும் சமீபத்தில் இருக்கு. நம்ம எப்ப அவர் அல்லாஹ்ட்ட உதவி கேட்போமோ உடனே அல்லாஹ் நினைச்சிருவான், நமக்கு உதவி செஞ்சிருவான். இது குர்ஆனுடைய ஆயத்து. இதை நம்ம தஸ்பீஹா கூட நம்ம ஓதலாம். நஸ்ரு மினல்லாஹி ஃபத்ஹுன் கரீம், நஸ்ரு மினல்லாஹி ஃபத்ஹுன் கரீம், நஸ்ரு மினல்லாஹி ஃபத்ஹுன் கரீம். அதே போல ஏதேனும் ஒரு கேஸ் நடக்குதுன்னு வைங்க, நமக்கு சாதகமாக தீர்ப்பு வரணும், அல்லாஹ் நமக்கு உதவி தேடணும்னு சொன்னா இதை நம்ம தொடர்ந்து ஓதிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு அந்த கேஸுக்கு தீர்ப்பு வர்ற வரைக்கும் இந்த தஸ்பீகை, இந்த ஆயத்தை நம்ம ஓதிக்கிட்டே இருந்தோம்னா நமக்கு சாதகமாக என்ன செய்யும், தீர்ப்பு கிடைக்கும். உண்மையிலே நமக்கு சாதகமாக இருந்தா. அதனால என்ன செஞ்சக்கூடாது, அடுத்தவன்ற வந்து வீட்டையோ அடுத்தவன்ற கடையையோ ஆட்டையை போட்டுவிட்டு இதை ஓதிட்டு நீங்க போனீங்கன்னு சொன்னா உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வராது. அல்லாஹ்க்கு தெரியுமா தெரியாதா? அல்லாஹ்க்கு தெரியுமா தெரியாதா? உங்களுடைய இடம் ஒருத்தன் பறிச்சுட்டான், இப்ப அவன்கிட்ட என்ன செய்ய முடியல, நம்ம வாங்க முடியல, இடத்த வாங்க முடியல. இப்ப அல்லாஹ் நம்ம என்ன செய்யணும், ஒப்படைச்சு இந்த தஸ்பீகை, இந்த ஆயத்தை நம்ம ஓதிக்கொண்டே இருந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக அல்லாஹ் என்ன செய்வான், அந்த இடத்த நமக்கு கிடைக்கிற மாதிரி அல்லாஹ் செஞ்சிருவான். இப்போ இது போன்று பத்ருடைய யுத்தமும் சரி, பத்ருல கலந்து கொண்ட சஹாபாக்கள் அவர்களுடைய சிறப்புகள் மிகவும் அலாதியானது. அதே போன்று அவர்களுடைய பெயர்களை நாம் வாசித்தோம் என்று சொன்னால் நமக்கு கிடைக்காத பொருள் கூட நமக்கு என்ன செய்யும், கிடைச்சிடும். ரஹமத்துகள் கிடைக்கும், அல்லாஹ்வுடைய பரக்கத்துகள் கிடைக்கும், நம்முடைய தேவை என்ன செய்யப்படும், நிறைவேற்றப்படும். அதே போன்று எப்படி அல்லாஹ் என்னுடைய உதவி மிகவும் நெருக்கமாக இருக்கிறது என்பதாக அல்லாஹ் சொல்கிறானோ அதே போன்று பத்ர் சஹாபாக்களுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சான், நேரடியாக உதவி செஞ்சான் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பத்ர் சஹாபாக்கள் எந்த ஒரு துணிவோடு தன்னுடைய ஈமானிலே உறுதியாக இருந்தார்களோ அதே போன்று நாமும் உறுதியாக இருந்து இந்த இஸ்லாத்திலே இறுதி மூச்சு வரைக்கும் இருந்து கலிமாவோடு மூத்தாகக்கூடிய தௌஃபீகினை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.